வணக்கம் நேயர்களே. Makilcciku oru Thenkachi என்ற அலைவரிசையில் சிரிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை 8 மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தர்மம் தலை காக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சுருக்கிறாங்க. எதுக்காக? எல்லாரும் தலையை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காகவா? அப்படி இல்லை. ஒருத்தர் செய்கிற தர்மம் அவர் தலைமுறையையே காப்பாற்றும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு 10 காசை ஒருத்தருக்கு கொடுத்துட்டு ஊர் பூரா அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தர்மம் இல்லை, விளம்பரம். பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வரார், நாம் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு சோறு போடுறோம்னா அவரோட பசி தீரணுங்கிறது தான் நம்ம நோக்கமாக இருக்கணும். அவர் கூடவே நாம் உட்காந்து சாப்பிட்டு அதை ஃபோட்டோ பிடிச்சி விளம்பரப்படுத்தணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கு நோக்கம் வேறேன்னு அர்த்தம். தர்மம் பண்ணுறவருக்கு கர்வம் இருக்கக்கூடாதுங்கிற கருத்தை புராணங்களே வலியுறுத்தி இருக்குது. தர்மரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் ஏழை எளியவர்கள் மேலே இரக்கம் கொண்டவர், தாராளமாக தர்மம் செய்கிறவர். அப்பேற்பட்ட தர்மபுத்திரருக்கே ஒரு சமயம் ஈகை குணத்தை பற்றி லேசாக கர்வம் வந்துட்டு தான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதை புரிஞ்சுக்கிட்டார். சரி, இவரை இப்படியே விட்டுறக்கூடாது, கொஞ்சம் திருத்தி நல்வழிப்படுத்தணும்னு முடிவு பண்ணார். ஒரு நாள் வந்தார், தர்மரை பார்த்தார். வாயன் அப்படியே கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம்னு வழக்கம் போல் கூப்பிட்டார். தர்மரும் உடனே புறப்பட்டார். ரெண்டு பேருமா சேர்ந்து அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே பாதாள லோகத்துக்கு போயிட்டாங்க. அப்போது பாதாள லோகத்தை மகாபலி சக்கரவர்த்தி ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிறார். மகாபலி தான தர்மம் பண்ணுறதுல ரொம்ப பெரியவர். அவர்கிட்ட இருந்த விருந்தோம்பல் பண்பை உலகம் பூரா பாராட்டிக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரும் தர்மபுத்தரும் பாதாள லோகத்தில் உள்ள ஒரு தெரு வழியாக அப்படியே போய்கிட்டுருக்குறாங்க. தர்மர் ஒரு வீட்டுக்கு போய் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன்னு கேட்டார். அந்த வீட்டுக்காரம்மா ஒரு தங்க கிண்ணத்தில் தண்ணி கொண்டுகிட்டு வந்து கொடுக்குது. வாங்கி குடித்தார். குடிச்சுட்டு வெறும் கிண்ணத்தை திருப்பி கொடுத்தார். அந்த அம்மா அதை திருப்பி வாங்க மாட்டேன்னுட்டாங்க. ஐயா, எங்கள் நாட்டில் ஒரு தடவை கொடுக்கறத திருப்பி வாங்குறது பழக்கம் இல்லை. அது மட்டும் இல்லை, ஒரு தடவை உபயோகப்படுத்தினா அது தங்கமாக இருந்தால் கூட அதை தூக்கி எறிஞ்சிருவோம் அப்படின்னாங்க. தர்மருக்கு ஆச்சரியமாக போச்சு. அந்த நாட்டு மக்களோட செல்வ செழிப்பை புரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் தர்மரும் ஸ்ரீ கிருஷ்ணரும் புறப்பட்டு நேராக மகாபலி ராஜாவோட அரண்மனைக்கு போனாங்க. ராஜா கிட்ட தர்மரை அறிமுகப்படுத்தினார் ஸ்ரீ கிருஷ்ணர். அரசே, இன்றைக்கி தர்மபுத்திரரை தங்கள் ராஜ்யத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். இவர் தான தர்மங்கள் செய்கிறதுல ரொம்ப புகழ் பெற்றவர். ஒவ்வொரு நாளும் இவர் 500 பேருக்கு அன்னதானம் செய்கிறார் அப்படின்னார்.
இதை கேட்ட உடனே மகாபலி என்ன பண்ணார் தெரியுமா? உடனே தன்னோட 2 காதையும் கையால் பொத்திக்கிட்டார். நீங்கள் சொல்கிற அந்த செய்தி என் காதில் விழ வேணாம், என்கிட்ட அதை சொல்லாதீங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரை பற்றி நான் கேட்டுக்கிட்டு இருக்க தயாராக இல்லை. இங்கே என்னுடைய ராஜ்யத்தில் நான் தானம் கொடுக்கறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், அதை வாங்கிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட கிடைக்கல. அந்த நிலைமையில் யாருமே இல்லை. ஆனால் நீங்களோ தருமர் தினம் 500 பேருக்கு அன்னதானம் பண்ணுறதா சொல்கிறீங்க. அப்படின்னா அவரோட ராஜ்யத்தில் 500 ஏழைகள் இருக்கிறதாக அர்த்தம். அதிலிருந்தே அவர் எப்படி ஆட்சி புரிகிறாருங்கிறது நல்லா புரியுது. அப்படிப்பட்ட ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் கொஞ்சம் கூட தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டார் மகாபலி சக்கரவர்த்தி. அதை கேட்டதும் தர்மருக்கு வெக்கமாக போயிட்டுது, தலை குனிஞ்சார். அங்கே இருந்த கர்வமும் போயிட்டுது. இந்த கதையை சுவாமி ஒருத்தர் எடுத்து சொல்லியிருக்கிறார். எதுக்காகன்னா தர்மம் கர்வத்துக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. நம்மளில் சில பேர் பிள்ளைங்களுக்கு தர்மர்னே பேர் வைப்பாங்க, அப்படியாவது தர்ம சிந்தனை வரட்டுமேங்கிறதுக்காக. ஒரு பெரியவருக்கு 5 பிள்ளைங்க, 5 பிள்ளைங்களுக்கும் பஞ்சபாண்டவர்கள் பேரையே வச்சார், அவங்க மாதிரியே வாழணுங்கிறதுக்காக. ரொம்ப நாள் கழித்து அந்த பெரியவரை கடத்தெருவில் பார்த்து ஒருத்தர் கேட்டார், என்ன பெரியவரை உங்கள் பிள்ளைங்கள்லாம் இப்போ எப்படி இருக்கிறாங்கன்னார். பஞ்சபாண்டவர்கள் பேரை அவங்களுக்கு வச்சேன், பேருக்கு தகுந்த மாதிரியே அவங்க இருக்கிறாங்க அப்படின்னார் பெரியவர். அப்படியான்னார் இவர். ஆமாம், சொத்து பூரா சூதாட்டத்திலே விட்டுட்டாங்க அப்படின்னார் அந்த பெரியவர்.
ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் Makilcciku oru Thenkachi தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள். நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.